அன்பார்ந்தவர்களே, குழித்துறை மறைமாவட்டத்தினுடைய தேர்வு நிலை ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையிலே இந்த தேவா தொலைக்காட்சி வழியாக தேவா தொலைக்காட்சி நண்பர்கள் மற்றும் குழித்துறை இறைமக்கள் மற்றும் அனைவரையும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவனுடைய அருளோடு, அவருடைய அருள் துணையோடு இந்த புதிய பணியை ஏற்க இருக்கின்ற இந்த வேளையிலே தொடர்ந்து உங்களுடைய இறைவேண்டல்களையும் இந்த வேளையிலே நான் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்ளுகின்றேன். குழித்துறை மறை மாவட்டத்தில் பணி செய்வது என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒன்று. காரணம், இந்த மறை மாவட்டத்தினுடைய மண்ணையும் மக்களையும் நான் அறிந்தவன் என்ற விதத்தில் இன்னும் பெருமை அடைகின்றேன். எனவே புனித தேவசகாயம் என்னும் மாபெரும் மறைசாட்சியை நாமெல்லாம் சிறப்பாக குழித்துறை மறைமாவட்டத்திலே கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அவர் நமக்கு வாழ்ந்து காட்டிய அந்த லட்சிய கனவுகளையும் நம்முடைய நற்செய்தி விழுமியங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய நெஞ்சிலே சிரமேர் ஏற்று இந்த ஆயர் பணியை செய்வதற்காக நான் முன்வருகின்ற வேளையிலே உங்கள் அனைவரையும் சிறப்பாக வாழ்த்துகின்றேன். உங்களுடைய இறை வேண்டல்களை சிறப்பாக இந்த வேளையிலே நான் கேட்டுக்கொள்ளுகின்றேன். குழித்துறை மறைமாவட்டம் வளமிக்க ஒரு மறைமாவட்டம். அங்கு எல்லா வளமும் இருக்கின்றது. இயற்கை வளங்கள் இருப்பது போல அங்கே மனித வளங்களும் கொட்டி கிடப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் அனைவரும் இணைந்து ஒன்றாக செயல்பட்டால், இறையாட்சியினுடைய மக்களாக நாம் அனைவரும் இணைந்து இந்த மறைமாவட்டத்திலே நாம் உழைத்தால், உறவோடு, அன்போடு, ஒற்றுமையோடு, சகோதர சகோதரிகளாக அனைவரும் இணைந்து நாம் செயல்பட்டால் இந்த மறை மாவட்டம் சிறப்பாக நிறை வாழ்வை நோக்கி பயணம் செய்யும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. எனவே இந்த நல்ல வேளையிலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதோடு ஆயர் திருநிலைப்பாட்டிற்காக என்னை ஆயத்தம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நீங்கள் எனக்காக சிறப்பாக மன்றாடுங்கள் என்று உங்களை அழைக்கின்றேன். இந்த வேளையிலே குழித்துறை மறைமாவட்டத்திலே சிறப்பாக ஊடகப் பணியாற்றி கொண்டிருக்கின்ற தேவா தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தன்னார்வ பணியாக தங்களுடைய பணியை ஆரம்பித்து மிகச் சிறப்பாக இந்த பணியிலே இறங்கி பல மக்களுக்கு சிறப்பான பணிகளை, நற்செய்தி பணியை சிறப்பாக ஆற்றி கொண்டிருக்கின்ற இவர்களுடைய பணி தொடரட்டும். இந்த ஊடக பணி வழியாக இவர்கள் இறையாட்சி பணியை குழித்துறை மறைமாவட்டத்திலும் அதை சுற்றியுள்ள எல்லா பகுதிகளிலும் செய்து மக்கள் பயன்படும்படியாக தொடர்ந்து அவர்கள் வாழவும் வளரவும் என்னுடைய வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.